முதல் காரியம் பாருங்க, இதுல கர்த்தரை காண விடா கூடாதபடிக்கு கிரியை செய்கிற ஆவிகள். அந்த ஆவியினுடைய பெயர், இதெல்லாம் கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினது, நான் சொல்றேன். டான்டானியஸ் என்ற ஒரு ஆவி. டான்டானியஸ், DANTANIOUS, டான்டானியஸ். இது ஒரு கானானி ஆவி. இந்த ஆவிக்கு நிறைய முகங்கள் உண்டு. 6 முகம், 7 முகம், 8 முகம் அப்படி உண்டு. அது என்ன போட்டிருப்பா? டான்டானியஸ், DAN TAN, முதல்ல DAN அப்புறம் TAN, DAN TAN IOUS, டான்டானியஸ். இதுக்கு நிறைய கர்த்தனை காமிச்சார். அது நிறைய ஃபேஸ், முகம். ஒன்று சிரிக்கும், ஒன்று அழகா இருக்கும், ஒன்று மிரட்டும், அப்படி நவரசங்களில் அப்படி ஒன்று ஒன்று அப்படி தன்னை காண்பித்து தேவனை பார்க்க முடியாதபடி உங்களை கண் பார்வையை தன் பக்கத்திலே திருப்பும் ஆற்றல் உள்ளது. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் மேலிருந்து மாத்திரம் உங்கள் பார்வையை திருப்பி விடவே திருப்பிடாதீங்க. ஏன்னா ரட்சிப்பு இயேசுவிடத்தில் மாத்திரம்தான் இருக்கிறது. சிலர் சொன்னாங்க, நான் பவுலை சேர்ந்தவன் தெரியுமா? இன்னொரு சொன்ன, நான் சீலாவை சேர்ந்தவன் தெரியுமா? நான் யாரை சேர்ந்த, நான் பர்னபாவை சேர்ந்தவன் தெரியுமா என்றார். பவுல் சொன்னாரு, சந்தோஷப்படலையாப்பா, நம்மை சேர்ந்தவன்லாம் தனியாவா, எனக்கு ஒரு ரசிகர் மன்றம் வை, வாங்க உங்களை எல்லாம் கூப்பிட்டு நான் ஒரு ஃபேன் கிளப்புன்னு கூட்டம் நடத்துகிறேன், நம்ம எல்லாம் சேர்ந்து நம்முடைய ஊழியத்தை எப்படி கொண்டு வரோம்னு சொல்லி. நீ யாரை சேர்ந்தவன்? இந்த பிராண்டு, இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ ஊழியங்களை சாபம் என்பது பிராண்டு. பிராண்டை தாண்டி நேசிக்கவே மாட்டாங்க. அப்ப என்னுடைய ஊழியத்தை சேர்ந்து என்னுடைய பிராண்ட்ல இருந்தா நாங்கள் எதையும் செய்வோம். அப்ப இவர்களை வைத்து அப்படி சொல்லுவாங்க. ஆனா பவுலிடத்தில் வந்து சொல்லுகிறார், நான்லாம் பவுலை சேர்ந்தவன் சொல்லிட்டு வந்துட்டேன்ல, உங்க மாதிரி யாருங்க பேச முடியும்? பவுல் சொன்னான், சிலர் பவுலை சேர்ந்தவன் என்கிறீர்கள், சிலர் பர்னபாவை சேர்ந்தவர்கள். பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், பவுலா உங்களுக்காக ரத்தத்தை சிந்தினான், பவுலா உங்களை ரட்சித்தான், பவுலா உங்கள் பாவத்தை கழுவினான். இயேசுலையா கழுவினாரு, நீங்கள் ஏன் இப்படி பிரிந்து கொள்ளுகிறீர்கள்? இயேசு பிரிந்திருக்கிறாரா என்று கேட்டான். இது மனசுல நல்லா பதிய வச்சுக்கிறணும். இன்னைக்கு நான் பேசுறேன், நாளைக்கு வேற ஒருவர் வரலாம். எனக்கு முன்னால வேறொருவர் பேசினார், இன்னைக்கு நான் பேசுகிறேன். ஆனால் நாங்கள் பேசுகிற ஒருவர் மாத்திரம் என்றைக்கும் மாற மாட்டார். ஊழியன் மாறிடுவான், காட்சி மாறிடும், ஊழியக்காரன் மாறிடுவான், தீர்க்கதரிசி மாறிடுவான். அன்னைக்கு எலியா தீர்க்க தரிசனம் சொன்னார், அடுத்து ஏசாயா தீர்க்க தரிசனம் சொன்னார், அப்புறம் யோவான் தீர்க்க தரிசனம் சொன்னார், அப்புறம் அகால பிறவி மாதிரி நாங்க தீர்க்க தரிசனம் சொல்றோம், நாளைக்கு வேறொருவன் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லுவான். ஆனால் எல்லாவற்றுக்கும் அடிநாதமாயிருக்கிற கர்த்தர் மாற மாட்டார். எலியாட்டிருந்த அதே கர்த்தர் தான் இன்றைக்கும் இருக்கிறார். யோவானிடத்திலும் அவர்தான் தன்னை வெளிப்படுத்தினார். அப்ப மாறி போன மனிதர்களை அல்ல, மாறாத கர்த்தரை பிடித்துக் கொள்வதே புத்திசாலித்தனம். அல்லேலூயா. அப்ப என்ன செய்யும்னா, இது வித்தைகளை காண்பித்து கவனத்தை திசை திருப்பி கர்த்தரை நோக்கி பார்க்க முடியாம மனிதர்கள் மேல் நம்பிக்கை.
சில கொள்கைகள் மேல், உபதேசங்கள் மேல் நம்பிக்கை, பிராண்ட் மேல நம்பிக்கை, சபைகள் மேல நம்பிக்கை, இப்படி இயேசுவை பார்க்க முடியாம தடை செய்கிற பல்வேறு விதமான முகங்கள். நம்ம ஒரு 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 இடத்துல மேடையில் நின்னா யாரை காட்டுகிறோம் என்பது முக்கியம். நான் யாரை காட்டுகிறேன் யோசிச்சுப்பாங்க. நான் பண்ண பிரசங்கத்துல யாரை காட்டினேன்? இயேசுவை காட்டணும். அங்கே யோவான் இடத்துல வந்து யோவானை மெல்ல அப்படி உசுப்பேத்தி விடுறாங்க. என்னங்க, நேற்று தான் வந்தார் இயேசு கிறிஸ்து, உங்க சொந்தக்காரர் தான், நேற்று தான் வந்தார், அவர் உட்கார்ந்து ஞானஸ்நானம் கொடுத்துட்டு இருக்காரு, உங்ககிட்ட தானங்க ஞானஸ்நானம் வந்தார், ஞானஸ்நானம் எடுத்தார், நீங்க தானே சீனியரு, உங்ககிட்ட ஞானஸ்நானம் எடுத்து அவர் ஒரு கடை போட்டுட்டாரே அப்படின்னு வந்து சில பேர் பேசினாங்க யோவான் இடத்தில். யோவான் ஒரு வார்த்தை சொன்னார், நான் அவருடைய பாதரட்சியின் வாரை குனிந்து அவிழ்க்கிறதற்கும் பாத்திரன் அல்ல, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். இந்த ரெண்டு நடந்தா தான் உண்மையான ஊழியக்காரன். அவர் பெருகவும் அதோடு சேர்ந்து நானும் பெருகவும் தப்பு, அவர் சிறுகவும் நான் பெருகவும் அது ரொம்ப தப்பு, அயோக்கியத்தனம். சரியானது என்னன்னா அவர் பெருகவும் நான் சிறுகவும். சில ஆளுக்கு அவரும் பெருகுவாங்க, இவரும் பெருகுவார். இயேசுவே உங்க பேரை சொல்லி நீங்களும் பெருகுங்கப்பா, நாங்களும் பெருகிறோம் ஆண்டவரே அப்படின்னு பெருகி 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 பேங்கை பெருசாக்கி, பேண்ட்டை பெருசாக்கி, கட்டடத்தை பெருசாக்கி, காட்டை பெருசாக்கி, மாட்டை பெருசாக்கி, ரூட்டை பெருசாக்கி எல்லாம் ஒரு மாதிரி வந்துருவாங்க. அதுவும் தப்பு. யோவான் சொல்றாரு பாருங்க, நல்ல ஃபார்முலா, அவர் பெருகணும், சைமல்டேனியஸா நான் சிறுக வேண்டும். அதுதான் சரியான ஊழியக்காரன். ஏன்னா எங்க வேலை இயேசுவை காட்டுறதுதான். ஒரு கூட்டம், நான் 5 மணியிலிருந்து இங்க நிக்கிறேன், யாரை காண்பித்தேன், யாரை பற்றி பேசினேன், நான் போய் கணக்கு சொல்லணும். அங்க நான் இன்னைக்கு ராத்திரி போய் யோசிச்சு பார்ப்பேன், யாரை பற்றி நான் பேசினேன், யாரை நான் அவர்களுக்கு வெளிப்படுத்த, யாரை எக்ஸ்போஸ் பண்ணேன் அவங்க மனசுல, நான் என்னை காண்பித்தேன். வாருங்கள் உங்கள் பிரச்சனைகளுக்கு நான் தீர்வு சொல்லுகிறேன், ஒன்னா வாங்க, நான் தீர்க்க தரிசனம் சொல்றேன் பாரு, தொடுகிறேன் பாரு, கீழே விழுறானா இல்லையான்னு பாரு, நான் என்னை காட்ட வந்திருக்கிறேன். அவர் பெருகணும், நான் சிறுகணும், அதான் ஊழியம். ஆனால் டான்டேனியஸ் என்கிற இந்த பொல்லாத ஆவி பல முகங்கள் கொண்டது. கர்த்தருடைய ஊழியத்தை வேடிக்கை பொருளாய் மாற்றிவிடும். சில இடத்துல போயிட்டு அப்படியே பார்ப்பாங்க, நல்லா இருந்துச்சுங்க கூட்டம், என்ன நல்லா இருந்துச்சு, லைட் எல்லாம் போட்டு நான் பாருங்க, கல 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 கலன்னு புகை விட்டான் பாருங்க, கலர் கலர், எப்படிங்க அது கலரா வருது? எதை பார்க்க போனீர்கள்? வனாந்திரத்திலே அசையும் நாணல் செடியா இயேசு கேட்டா தெரியும் அவருக்கு. ஒருத்தன் போனா அங்க இருக்க என்னென்னலாம் பார்ப்பான் என்று தெரியும். எதை பார்க்க போனீர்கள் வனாந்திரத்திற்கு? யோவானை பார்க்க போனீங்களா? அங்க இருக்க அங்க வந்து காத்து வாங்க போனீங்களா? பீச்சுக்கு போற மாதிரி ஆத்தங்கரைக்கு எதுக்கியா போன? கர்த்தர் கேட்கிறார், இன்னைக்கு வந்து என் கூட்டத்துக்கு எதுக்கு போன, என்ன கேட்ட, என்ன பார்த்த? சொல்லுகிறார்கள், ஐயோ ஆண்டவரே, அங்கே கலர் பல்புகள், ஒரு மனிதனுடைய திசை திருப்புறது பாருங்க, வண்ண வண்ண ஆராதனைகள், டான்ஸ் போட்டிருந்தாரு பாருங்க, ஒரு சட்டை, இந்த பக்கம் திரும்பினா பச்சை கலரு, அந்த பக்கம் திரும்பினா ப்ளூ கலரு, இப்படி திரும்பினா அது, அப்படி திரும்பினா அது. அவர் கூட ஒரு பொண்ணு ஆடிச்சு பாருங்க, அது போட்டிருந்த அந்த ட்ரெஸ் இருக்கு பாருங்க, அது எங்க இருக்குன்னு ஆன்லைன்ல தேடிட்டு இருக்கேன் இந்த பொண்ணு உட்கார்ந்து. ஏன்னா எங்க சர்ச்சில் நாளைக்கு ஆராதனையில நான் ஆடணும். எதை பார்க்க போனீர்கள்?
சர்ச்சுக்கு நீங்க எதை பார்க்க போகிறீர்கள்? சர்ச்சில் உங்களை எதை காண்பிக்கிறார்கள்? இந்த பல்வேறு முகம் கொண்ட அந்த டான்டானியஸ் அது பல முகங்களை காண்பித்து உங்கள் பார்வையை இயேசுவை பார்க்க விடாமல் ஆக்கிவிடுகிறது. இது ஒரு கொடிய ஆவி. சபை இயேசுவை காட்டவில்லால் அது கர்த்தருடைய ஆவியினால் இயக்கப்படவில்லை. கர்த்தருடைய ஆவியானவர் இயேசுவை குறித்தான் சாட்சியிடுவார். அப்படித்தானே சாட்சியிடணும்? அதான் கர்த்தருடைய ஆவியானவர். அடுத்து இன்னொரு ஒரு ஆவி இருக்கிறது, எனெப்சிகாஸ் என்று பெயர். ENEP, எனெப், ENEP SIGOS, எனெப்சிகாஸ். இது ஒரு பெண் ஆவி. இந்த ஆவி என்ன செய்யும்னா, கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தரை பார்க்க முடியாதபடி அவர்களுடைய பார்வைகளை வேறு காரியங்கள் மேல் திசை திருப்புகிறது. தேவனுடைய ஜனங்களை இச்சையினால் நிரப்ப பண்ணுவது. சபைக்குள்ள, சர்ச்சுக்குள்ள அவர்களுடைய கவனத்தை திசை திருப்புவது. அதை கொண்டு வந்த உடனே என்ன செய்வான்னா, இவன் அங்க உட்கார்ந்து இயேசுவை பார்க்கறதை நிறுத்திவிட்டு உள்ள எத்தனை சர்ச்சுக்குள்ள செல்போன் நோண்டி கொண்டிருப்பார்கள் தெரியுமா உங்களுக்கு? அப்படி உட்கார்ந்துட்டு இங்கிருந்தே மெசேஜ் கொடுக்கறது, உள்ளே அப்படி பேசுவது. இது ஒரு விசித்திரமான ஒரு ஆவி. இந்த ஆவி என்ன செய்யும்னா, தேவனுடைய ஆலயத்திலே வருகிற தேவனுடைய பிள்ளைகளை பாவத்தின் லஸ்ட், இச்சையினாலே நிரப்பி அவர்களை தேவனை பார்க்க விட்டாமல் தடை செய்து பார்வையை திசை திருப்புகிற விபச்சார ஆவி அந்த ஆவி. இதான் அவர்கள் மேலே மோக இச்சைகளை தூண்டி, வேதம் சொல்லுது, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாம இருந்ததுனால ஒருவர் மேல் ஒருவர் பாவத்திலே பொங்கி, ரோமர் 1வது அதிகாரத்தில் சொல்றார், படிச்சு பாருங்க. அவர்கள் கர்த்தரை ஆராதனை செய்யாதனால இது அப்படி அவர்களை கவனத்தை திசை திருப்புகிற ஆவி. அப்ப இந்த ஆராதனை முறைகளிலே அல்லது வேற எந்த ஒரு காரியத்துல வித்தியாச வித்தியாசமான உலகத்தின் காரியங்களை கொண்டு வந்து உள்ளே இணைக்கும் பொழுது அந்த இடத்தில் இருக்கிற அலைகளிலே ஒரு மாற்றத்தை இது உண்டு பண்ணுகிறது. கொண்டு வேதம் சொல்லுது, தேவனுடைய பலிபீடத்துல அந்நிய அக்னியை கொண்டு வராதிருப்பாயாக. அக்னியில அந்நிய அக்னினா இருக்கு சொல்லுங்க. அந்நிய அக்னியை கொண்டு வரக்கூடாதான். அப்படின்னா பலிபீடத்திற்கென்றே இருக்கிற அக்னி தான் அந்த பலிபீடத்தில் பயன்படுத்தப்பட வேண்டும். வெளியே பயன்படுத்துகிற அந்நியர்களுடைய காரியங்களை, கிரியைகளை தேவனுடைய ஆராதனையிலே உட்படுத்தலாகாது என்பது பொருள். நீங்க போய் எவனோ போட்ட பாடல்களுடைய நொட்டேஷன்ஸை கொண்டு வந்து அதுல இயேசுன்னு போட்டா பரிசுத்தமாகி விட்டதா? அது எங்கேயோ இருக்கக்கூடிய முறைகளை கொண்டு வந்து சினிமா நடனங்களை உள்ளே கொண்டு வந்து வச்சா அந்த இடத்துல என்ன விதமான ஆவி கிரியை செய்யும் என்று யோசித்து பாருங்கள். அப்படிப்பட்ட ஆராதனைகளிலே கிரியைகளிலே பங்கு பெறும் பொழுது அது நம்முடைய இருதயத்தை கவர்ந்து மூடி அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி நம்மை அறியாமலே ஒரு பாவ இச்சை நம்முடைய சரீரத்தை வேதனைப்படுத்தும்படி செய்து நம்முடைய கவனத்தை திசை திருப்ப ஆரம்பித்து விடுகிறது. இயேசுவை பார்க்க முடியல, இயேசுவோடு பேச முடியல, ஜெபிக்க முடியல. சர்ச்சுக்கு தான் போனேன், சர்ச்சுக்கு தான் போயிட்டு வந்தேன், ஆனா அந்த பாவ நினைவுகளும் சிந்தனைகளும், கூட்டத்துக்கு தான் போயிட்டு வந்தேன், பாவ நினைவுகளும் சிந்தனைகளும், அங்கே நடனமாடி நல்லா தான் ஆராதனை பண்ண பாவ நினைவுகளும் சிந்தனைகளும், இந்த பொல்லாத ஆவி அப்படி உள்ள வந்து எல்லாம் அந்த கலப்படத்தை கொண்டு வந்து வச்சிரும். அடுத்து மூன்றாவது, இந்த கோகோ பேலி என்கிற ஒரு ஆவி இருக்கிறது. KOKA என கோக்க BALE அப்படின்னு ஒரு ஆவி. இது ஸ்டார் மாதிரி நட்சத்திரங்களை போல மின்னி பிரகாசிக்கக்கூடிய பிரகாச ஒளியை உடையது இந்த ஆவி. கர்த்தர் காமிச்சார், நட்சத்திரங்களை அது வச்சிருக்கு, அதுக்கு நடுவில் அது இருக்கிறது. பார்த்தா ஸ்டார் மாதிரி தன்னை ஒரு ஹீரோவை போல காண்பிக்க, ஜனங்களுக்கு முன்பாக தன்னை ஒரு மின்னுகிற நட்சத்திரங்களை போல காண்பிக்க. எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. ஹீரோயிசம் கிறிஸ்டியானிட்டிக்குள்ள இருக்கா இல்லையா? இருக்கு. அதை உருவாக்குவதற்கு, இமேஜஸ் உருவாக்குவதற்கு முயற்சி பண்ணுகிறார்கள். மனிதர்களுடைய பிம்பத்தை மக்களுடைய மனதிலே பதிய வைக்கிறார்கள். மனிதனுடைய பிம்பத்தை எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவரை தாங்க பிடிக்கும், நாங்களாம் அவர் தாங்க, அவருடைய ரசிகர்கள். எங்களுக்கு ரசிகர்கள் வேண்டாம். ஏன் எங்களை ஏன் ரசிக்கிறீங்க? நாங்கள் என்ன ரசிக்கிற மாதிரியா இருக்கோம்? சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் சோ இந்த பாஸ்டருடைய ரசிகர்கள்ங்க. ரசிகர்கள் எங்களுக்கு வேண்டாம். கர்த்தருக்கு சீஷர்களாய் உருவாக்க சொன்னா நான் ரசிகரா உருவாக்கினேன்னா நான் எவ்வளவு பெரிய துரோகத்தை கர்த்தருக்கு செய்திருக்கிறேன்னு யோசித்து பாருங்க. ஹீரோக்கள் இவர்களை எழுப்புகிற ஆவி பேர் தான் கோகா பாலே என்பது பெயர். இந்த பொல்லாத ஆவி அங்கே ஜனங்கள் நடுவுல ஹீரோ வர்ஷிப்பை கொண்டு வந்துரும். உள்ள தேவனுடைய ஜனங்களை கர்த்தரை பார்க்க விடக்கூடாது, அவ்வளவுதான். கர்த்தர் பக்கத்துல போக விடக்கூடாது. அது மேனா மினிக்கித்தனம் என்று சொல்லுவாங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு பளபளப்பு, அதை பார்த்த உடனே நம்முடைய அட்ராக்ஷன் முழுசும் அங்க போகும். அது மாதிரி பளபளப்பான கிரியைகள், ஆடம்பரங்கள், இவைகளை கொண்டு வந்து ஜனங்களுடைய இருதயத்தை தடுமாற பண்ணி, அவைகளை கொண்டு வந்து ஜனங்களுடைய இருதயத்துக்குள் தான் புகுந்து கர்த்தரை காண முடியாதபடி கண்களை குருடாக்கி வைக்கக்கூடிய பொல்லாத ஆவிகள். ரட்சிப்பு என்பது அடுத்து சாத்தான் பார்ப்பான். ரட்சிப்பு என்றால் என்ன? ஒரு மனிதன் பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அவன் கர்த்தரிடத்தில் இணைக்கப்படுவது பேர் தான் ரட்சிப்பு. நீங்க என்ன சொல்றீங்க?
அது பேர் தான் ரட்சிப்பு. நாங்க இது வரைக்கும் இந்த சாமியை கும்பிட்டோம், நாங்க இனிமே இயேசுவை கும்பிடுறோம், அது பேர் ரட்சிப்பு இல்ல. பாவத்திலிருந்தும் ஒரு மனிதன் விடுதலையாக்கப்பட்டு, உலகத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் பிசாசிடத்திலிருந்தும் விடுதலையாக்கப்பட்டு, அதுதான் ரட்சிப்பு. கர்த்தரிடத்திலே கொண்டு வந்து இணைக்கப்பட்டா அதுக்கு பேர் ரட்சிப்பு. அப்ப சாத்தான் என்ன செய்யறான்? இந்த ரட்சிப்பு வரும், ரட்சிப்பு வரும், எழுப்புதல் வரும் சொல்றாங்களே, இந்த ரட்சிப்பு வருவதற்கு மூணாவது காரியம், பாவத்தை விட்டு அவர்கள் வெளியே வந்தா தானே ரட்சிப்பது பேரு. அப்ப பாவத்தை குறித்த உணர்வை மழுங்கடித்து விட்டால், நீ செய்யறதெல்லாம் பாவம் இல்லைங்க, பலவீனம், பலவீனம். என்ன பெருசா பண்ணிட்டீங்க, ஒரு சின்ன தப்பு, பலவீனம் அப்படின்னு சொல்லி கொடுத்து பாவ உணர்வு ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். ஐயோ நான் பாவி. பாருங்க, இயேசு கிறிஸ்து அங்க உட்கார்ந்து இருக்கிறார். ஒருத்தன் போய் சொல்றான், பரிசேயனும் ஆயக்காரன் அங்க வர்றாங்க. அவன் சொல்றான், வானத்தை நோக்கி ஐயோ நான் பாவி. அந்த பாவ உணர்வு ஒரு மனுஷனுக்கு இருக்கு. நான் செஞ்சது பாவம் என்கிற உணர்வு ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கணும். அந்த உணர்வு வரும்பொழுதுதான் ரட்சிப்பு வருகிறது.